இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. நூலகத்தில் ஒரு இளம் பெண் அமர்ந்து படித்து கொண்டிருந்தாள். ஒரு இளைஞன் அவள் அருகிலே வந்தான். அவள் அருகில் ஓர் இருக்கை இருந்தது. அவளிடம் மெல்ல கேட்டான், நான் இங்கே அமரலாமா என்று. அவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். உடனே உரக்க கேட்டாள், இன்று இரவு உன்னோடு நான் தங்குவதா என்று என்ன நினைத்தாய் என்னை என்று. அவள் சத்தம் போட்டு கேட்க நூலகத்தில் உள்ள அனைவரும் அவனையே திரும்பி பார்த்தார்கள். அவனுக்கு அவமானமாகிவிட்டது. அங்கிருந்து அகன்று வேறொரு நாற்காலியை தேடி அமர்ந்தான். சிறிது நேரம் சென்று அவள் அவனருகில் சென்றாள். நான் ஓர் மனோ தத்துவ பயிலும் மாணவி, உங்கள் மனநிலையை பார்க்க எண்ணி அவ்வாறு செய்தேன் என்றாள். இளைஞன் உரக்கச் சொன்னான், என்ன, ஓர் இரவுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேண்டுமா? மிக அதிகம். இப்போது அனைவரும் அவளை பார்த்தனர். அவள் குறுகுறுக்கி போனாள். அவன் சொன்னான், நான் ஓர் வழக்கறிஞர், யாரையும் குற்றவாளியாக்க என்னால் முடியும் என்றான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நேர்மையான மனிதர்களை நாம் மதிக்க மறக்கிறோம். குறுக்கு வழியில் வருபவர்களையே நாம் கொண்டாடுகிறோம். ஒருவரை நாம் அவமானப்படுத்தினால் நிச்சயம் நாமும் அவமானப்பட வேண்டிய காலம் வரும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.